கம்மி பட்ஜெட்ல ஒரு 2 BHK வேணுமா? இந்த வீடை வெறும் 22 லட்சத்துல உங்களுக்கு தரோம். அது நம்ம திருச்சியில. கம்மி பட்ஜெட்ல உள்ள 2 BHK வீடுன்ட்டு ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டினதில்ல, ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கோம் இந்த வீடை. அதுவும் நீங்க எங்க இந்த வீடை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன், திருச்சி மாவட்டத்திலே வரக்கூடிய வீடு தான் நீங்க பாக்குறது. அதுவும் வீடோட ஃபேசிங் பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங்ல கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை. நார்த் ஃபேசிங்ல இப்படி ஒரு வீடை நீங்க பார்க்கவே முடியாது. வாங்க உங்களுக்கு ஃபுல்லா காட்டுறேன். வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் veedu veettumanai santhai. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் ஹவுஸ்ன்னு நீங்க எல்லா மக்களுமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா மக்களும் ஒரு பட்ஜெட் ஹவுஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீட்டோட பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா வெறும் 22 லட்சத்துல இருந்தே இருக்கு. உங்களுக்கு உள்ள கூட்டு போய் காமிக்கிறேன் என்னன்ட்டு. இந்த வீடு நமக்கு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. வீட்டோட லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா வெறும் ஒரு சென்ட்ல கண்ட வீடு தான் இது. நமக்கு ஒரு சென்ட் அப்படின்னா 436 ஸ்கொயர் ஃபீட்ல இப்படி ஒரு வீடா பாக்குற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா கட்டியிருக்கோம். 436ல பில்டப்பே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 650 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கோம். எப்பவுமே இந்த சேனலோட இதுல தான் நான் சொல்லுவேன். இப்ப நான் ஸ்டார்டிங்கே சொல்றேன்னா இப்ப இந்த வீடு வந்து எவ்வளவு தூரம் இருக்கும்னு நீங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஹவுஸ் வந்து நீங்க பார்க்கவே முடியாது. வாங்க ஒவ்வொன்றா சொல்றேன். வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து எலிவேஷனே பார்த்திருப்பீங்க. ஒரு சூப்பரான எலிவேஷன், ஒரு நார்மல் வீடு அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு தரமான எலிவேஷன் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி வீட்டுக்கு முக்கியமான சேஃப்டி கேட்டு, இதோட இது பாத்தீங்கன்னா நமக்கு சேஃப்டி கேட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நமக்கு. அதே மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா உள்ள வந்தோடனே நமக்கு சம்ப் ஏரியா தனியா இருக்கு. அதே மாதிரி போர்வெல் நமக்கு தனியா லெஃப்ட் சைட்ல இருக்கு. இந்த வீட்டோட ஃபேசிங் பாத்தீங்கன்னா North facing வீடு. இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு North facing வீடு வந்து வேற எங்கிட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. நாங்க அதை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. என்ட்ரன்ஸ்ல இருக்கப்பே நமக்கு வந்து இபி தனியா வந்துடும், போர்வெல்லுக்கு உண்டான நமக்கு ப்ரொவிஷனும் தனியா இருக்கும். யூபிஎஸ் வேணாலும் நம்ம இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிக்கலாம் நமக்கு. இது ஒரு வாக்த்ரூ ஏரியா, ஃபோயர் ஏரியா தான் நமக்கு இது. இப்ப இருக்க நீங்க மோஸ்ட் காமனான எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா டபுள் டோர்ல பண்ணியிருக்கோம். இதுவே ஒரு ஹைலைட்டான விஷயம் தான். கம்ப்ளீட் டிக் வுட்ல கார்விங் டிசைனோட பண்ண டபுள் டோர்ல தான் பண்ணியிருக்கோம். இது டபுள் டோர் மட்டும் இல்லாம இந்த சைட்லயும் பாத்தீங்கன்னா நமக்கு விண்டோவும் தனியா இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள பாருங்க. உள்ள வந்தீங்க அப்படின்னாலே ஒரு மங்களகரமான கலர்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம லைட்டா இருக்கட்டும், ஃபால் சீலிங்கா இருக்கட்டும், நம்ம வீட்டை சுத்தி கொடுத்துருக்க பெயிண்டா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர்ல நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அவ்வளவு மைல்டா இருக்கும் நமக்கு. இந்த ஹாலோட ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா 13க்கு 10 அப்படிங்கிற ஸ்பேஸ். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஹவுஸ்ல வந்து இது வந்து நல்ல ஸ்பேஷியஸான ஹாலாவே இருக்கு நமக்கு. ஒரு ஃபுல் லென்த்ல இருக்கு. இது மட்டும் இல்லாம வீட்டுல பாத்தீங்கன்னா மேல ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்க, கம்ப்ளீட்டா நம்ம பண்ணியிருக்கோம் ஸ்பாட் லைட்டோட. அது மட்டும் இல்லாம அதுக்கு எட்ஜஸ்ல கொடுத்துருக்க கலர்ஸ் எல்லாமே பாருங்க, ஒரு ஒரு ஆன்டிக் கலர்ஸ்ல நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். இது பார்க்கவே லுக் லைக் அவ்வளோ சூப்பரா எடுத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தனியா ஈஸ்ட் ஃபேசிங்ல பூஜை ரூம் நமக்கு தனியா வந்துருது. இல்லை நீட்டா நமக்கு வுட் ஒர்க்ஸ் நமக்கு தேவை அப்படின்னா நம்ம ஃபியூச்சர்ல நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். போனதுக்கும் இண்டிவிஜுவலா சுவிச்சஸ் எல்லாத்துக்குமே ஓவரால் நம்ம கொடுத்துருவோம். இதுல இதுக்கு பாத்தீங்கன்னா ஹோல்டர் நம்ம தனியா கொடுத்தாச்சு. லைட் ப்ரொவிஷன் நம்ம வச்சுக்கலாம். இது ஃபுல்லாவே நம்ம வந்து கடப்பா ஸ்டோன்ல பண்ணதுதான் நமக்கு. இது ஒரு ஆல்ரெடியா நமக்கு ஒரு கீழே ஃபுல்லாவே நம்ம திங்ஸையும் வச்சுக்கலாம். மேல ஃபுல்லா போட்டோஸ் ரேக் எல்லாமே வச்சுக்கலாம். நம்ம லைட்டும் அதுக்கு உண்டானது தனியா கொடுத்துருக்கோம் நம்ம பூஜை ரூம்லயுமே. இப்போல்லாம் பூஜை ரூம்னு சொல்லி யாருமே இந்த ஸ்பேஸே ஒதுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு லேண்ட் ஏரியால கட்டின வீட்டுல நாங்க பூஜை ரூமுக்கு ஸ்பேஸ் கொடுத்து பெட்ரூமும் பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ங்கிற ஸ்பேசியஸான பெட்ரூம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதுல டோரும் ரெடிமேட் டோர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இதுல அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்தது மட்டும் இல்லாம லாஃப்ட் ஏரியாவும் பாருங்க, உங்களுக்கு கபோர்டு ஏரியாவும் தனியா இருக்கு. லாஃப்ட் ஏரியா ப்ரொவிஷன் நல்ல பெரிய லாஃப்ட் ஏரியா ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நமக்கு ஃபியூச்சர்ல தேவை அப்படின்னா தாராளமா இதுல வுட் ஒர்க் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, ஏசிக்கு தனியான பாயிண்ட் நம்ம தனியா கொடுத்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Bathroom பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரான பாத்ரூம் தான் நமக்கு. ஒரு சின்ன வீட்டுல நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல்ல கொடுத்துருக்கோம் நம்ம இதை ஃபுல்லாவே. ஏன்னா அட்டாச்சு பாத்ரூம்ங்கிறனால. இது மட்டும் இல்லாம நம்ம கெய்சர் ப்ரொவிஷனும் தனியா இருக்கு. இதுக்கு ஒரு corner wash basin, shower, hot water தனியா, நார்மல் வாட்டர் தனியா அப்படின்னு எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு விண்டோவும் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்லைடிங் விண்டோஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். வேணுங்கிறப்ப தாராளமா நம்ம தள்ளணும் அந்த மாதிரிலாம் இல்லை, லைட்டா இந்த லிவர் இது பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணோம்னா ஸ்லைடிங் டோர் நமக்கு வந்துடும். ஃபுல்லாவே நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்லைடிங் விண்டோஸ்லாம் யூபிவிசில கொடுத்துருக்கோம். யூபிவிசி எதனால கொடுத்தோம், அதுல என்ன பெனிஃபிட் நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம அந்த காலத்துல வந்து மரத்துல போடுவோம். மரத்துல போடுறதுனால என்னன்னா குளிர் காலத்துல வந்து அதிகமா விரியும்னு சொல்லுவாங்க, வெயில் காலத்துல வந்து அது இதாகும், ஷ்ரிங்க் ஆகும் அப்படியே. அதனால என்னன்னா நமக்கு பூட்டை கொள்ள அந்த மாதிரி கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். இப்போ இந்த யூபிவிசி வந்ததுல இருந்து அந்த மாதிரி எந்த நமக்கு ப்ராப்ளமுமே கிடையாது. மழை தண்ணியும் உங்களுக்கு உள்ள வராது. அதுக்கேற்ற மாதிரியான கெப்பாசிட்டி தான் நம்ம கொடுத்துருக்குது.
அடுத்து நம்ம ஹால்லேயே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல, உங்களுக்கு சின்ன டிவி யூனிட் மாதிரி இதுவும் ஒரு கடப்பா ஸ்டோன்லேயே பண்ணியிருக்கோம். வித் ஒரு ஷோகேஸ் ஏரியா மாதிரியுமே இது நம்ம ஃபுல்லாக கொடுத்துட்டோம் உங்களுக்கு. அடுத்து வந்து வீட்டுக்குள்ள பார்த்தோம்னா நமக்கு கிச்சன் ஏரியா. கிச்சன் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் டிசைன்ல இங்க ஃபுல்லாவே கார்பல் டிசைன் கொடுத்துருக்கோம். நமக்கு ஒரு ஆர்ச் டெக்ஸ்சர்ல நம்ம ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 10க்கு 7 அப்படிங்கிற சைஸ். தாராளமா இந்த வீட்டுக்கு ஒரு ஸ்பேசியஸான கிச்சனா தான் இருக்கு. இது இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு 1 BHK வீடு கிடையாது. இது வந்து 2 BHK வீடு. கீழே ஒரு 1 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் பாத்தீங்க. அதே மாதிரியே நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் வித் இந்த 1 பெட்ரூம் அப்படியே இங்க கீழே எப்படி இருக்கோ அதே நம்ம மேல அப்படியே பிளேஸ் பண்ணியிருக்கோம். அங்கேயும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணதுதான் நமக்கு. வித் கம்ப்ளீட் பீடிங்ஸோட நம்ம கொடுத்தாச்சு. இன்னொன்னு என்னன்னா டைல்ஸும் பாத்தீங்கன்னா இந்த 7 ஃபீட் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துட்டோம். அதே மாதிரி விண்டோவும் நம்ம அதுக்கு தனியா ப்ரொவிஷன் நம்ம தனியா கொடுத்தாச்சு. உங்களுக்கு இதுலயுமே லாஃப்ட் ஏரியா இருக்கு, கீழே ப்ரொவிஷன் ஸ்டோர் பண்றதுக்கும் இருக்கு. இங்க கபோர்டு ஏரியா, இந்த கபோர்டு எதுக்குன்னா நம்ம ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கான ஸ்பேசிங்கோட தாராளமா இருக்கு நமக்கு. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சென்ட். இது ஒரு சென்ட்டுங்கிறது 436 ஸ்கொயர் ஃபீட். அப்படியே விட்ட வீட்டுல நம்மளோட பில்டப் ஏரியா எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 650 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கோம். திருச்சியில இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஹவுஸ் வந்து வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இப்போ உள்ள நீங்க என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டீங்க. மேல நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேல வந்து ஒரு 1 பெட்ரூம் நமக்கு இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மேல போறதுக்கு முன்னாடி பாருங்க, இது ஃபுல்லாவே நம்ம வந்து டைல்ஸ்ல தான் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் நமக்கு துரு பிடிக்காது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராது. இதுவுமே பாத்தீங்கன்னா ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான் நம்ம இங்க ஃபுல்லா கம்ப்ளீட்டா கொடுத்துருக்குது. அதனால நமக்கு எப்பவுமே தண்ணி இன்னி வந்தா கூட நமக்கு வழுக்காது. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே நம்ம வெளிச்சத்துக்காண்டி இது கம்ப்ளீட்டா வந்து பிக்சடு தான். இது டோரும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டஃபன் கிளாஸ்ல பண்ணது தான், அவ்வளவு சீக்கிரம் உடையாது. இதை நம்ம இது பண்ணிக்க முடியாது, ஃபுல்லா வெளிச்சத்துக்காண்டி மட்டும்தான் நமக்கு. அப்படியே 1 பெட்ரூமே நான் உங்கள்கிட்ட காட்டிடுறேன்.
இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் ஹவுஸை நீங்க திருச்சிக்குள்ள வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்துட்டு வரதுக்காண்டி தான் நம்ம சேனல் veedu veettumanai santhai உங்களுக்கு கம்ப்ளீட்டா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடு நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. இது மாதிரியான ஃபர்தர் அப்டேட்ஸுக்கு நம்ம ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ஆல் ஓவர் சோசியல் மீடியாஸ் எல்லாத்துலயுமே இருக்கும். நம்மள மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.